Hello friends, Siragadikka Aasai அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப அதிரடியாகவும் எமோஷனலாகவும் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ முத்து மீனாவுக்கு சீதா அருணோட கல்யாணம் நடக்கிற விஷயமா தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா ஆர்கியூமெண்ட் நடந்துக்கிட்டே இருக்குது. இது ஈகோ பிரச்சனையா இல்லை உண்மையிலுமே ரெண்டு பேத்துக்குள்ளார புரிதல் இல்லாமல் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் கதையை செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம டேரக்டர் ரோஹிணிக்காகவே இந்த கதையை எழுதியிருக்க மாதிரி தான் ஒவ்வொரு விஷயமும் கொண்டு போய்கிட்டு இருக்காரு. இப்போ ரோஹிணி பார்த்தோம்னா சுருதியோட அப்பா அம்மா கிட்ட போயிட்டு பணம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. சுருதியோட அப்பா அம்மா எப்படா சந்தர்ப்பம் கிடைக்கும், முத்துவோட குடும்பத்தை எல்லாம் தனித்தனியாக பிரிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்காக பார்த்தோம் அப்படின்னா ரோஹிணியை யூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா முத்து வந்து இன்னைக்கான எபிசோடில் ரொம்பவுமே அப்செட் ஆகி சீதா சொன்னதுமே இனிமேல் என்கிட்ட யாரும் எதுவும் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் வீட்டை விட்டு வெளியில் போனார். ஆனால் மீனா வந்து செஞ்சது தப்பா ரைட்டானு பேசுறதுக்கு வரல. எப்படி பார்த்தாலும் முத்து வந்து ரொம்ப மனசை கஷ்டப்படுத்திட்டாங்க எல்லாருமே சேர்ந்து. அடுத்து காட்டின ப்ரொமோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏற்கனவே ஒரு பொண்ணு வந்து அதாவது விஷம் குடிச்சு தப்பான முடிவு எடுத்தாங்க, அவங்கள காப்பாற்றுனாங்கும் போது அவங்களோட கல்யாணம் நடக்கிறதுக்கு அவங்க வந்து தடையாக இருந்தாங்க அப்படின்லாம் ஏற்கனவே ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு எபிசோடு ஓடிச்சு இல்லை, ஹாஸ்பிட்டலில் போய் ஒருத்தவங்களை உயிரை காப்பாற்றுனாங்கல்ல, அவங்க ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக முத்துவை வர சொல்லியிருப்பாங்களாட்டிருக்கு. முத்துவோட காலில் விழுந்து அவங்கெல்லாம் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. எல்லாருமே முத்துவை வாழ்த்தி ரொம்பவுமே உயர்த்தி பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்ட முத்து வந்து மனசு மாறுறாரு. நான் ஏன் அருண் சீதாவோட விஷயத்தில் இந்த மாதிரி பிடிவாதமாக இருக்கேன், அவங்க மனசுக்கு பிடிச்ச விஷயத்தை அவங்க செய்யட்டுமே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே காரில் வந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ நேராக முத்து வந்து மீனாவோட வீட்டுக்கு வந்து அவங்க அப்பா அம்மா, அதாவது அவங்க அம்மா, அவங்க சத்யா, அதே நேரத்தில் சீதா, அவங்க 3 பேர் இருக்காங்க. உடனே பார்த்தா என்ன சொல்கிறாருன்னா அருணோட வீட்டில் இருந்து இப்போ மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு வர சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே சீதாவோட அம்மா சீதா எல்லாத்துக்கும் அப்படியே ரொம்ப சந்தோஷம். முத்துவை பார்த்து அப்படியே செம்மையாக சிரிக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இதில் ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னா இதெல்லாம் சம்மதிச்சாலும் இதுக்கு பின்னாடி செம பெரிய ஒரு ட்விஸ்டான ஒரு கதையை, அதிரடி கதையை மறைச்சி வச்சிருக்காங்க. அந்த விஷயத்தில் கண்டிப்பாக முத்து கோவப்படுவார். ஆனால் அந்த விஷயம் எப்போ தெரிய போகுது அப்படிங்கிறது தான் கதையில் அடுத்து இருக்க பெரிய சுவாரஸ்யமே. அது என்னன்னு உங்களுக்கு இப்பயே புரிஞ்சிருக்கும். ஏன்னா இப்போ அருணுக்கும் சீதாவுக்கும் ஏற்கனவே மீனா வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, அதாவது ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த விஷயத்தை முத்துக்கிட்ட இருந்து மறைச்சது ரொம்ப பெரிய ஒரு தப்பு தானே. இவங்களுக்கு புரிய வச்சிருக்கணும். இதெல்லாம் ஒரு பக்கத்து லாஜிக்காக பேசினாலும் இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த முத்துக்கிட்டையும் சரி யார்கிட்டையும் சொல்லாமல் மறைச்சி மீனா செஞ்சது ரொம்ப பெரிய ஒரு தப்பு அப்படிங்கிற மாதிரி தான் அடுத்து கதையை கொண்டு போவாங்க. அது விஷயத்தில் முத்து என்ன மாதிரி முடிவு எடுக்கிறாரு, சமாதானம் ஆகிறாரா, அந்த விஷயத்தில் மீனா என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அடுத்து இருக்க இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியாக இருக்க போது. எது எப்படியோ நம்ம பிடிவாதமாக இருந்த நம்ம முத்து வந்து அந்த அதாவது அந்த ஒரு பொண்ணை காப்பாற்றினாங்களா, அவங்க குடும்பத்தில் நடந்த விஷயம் அவங்கெல்லாம் பேசுனதை வச்சு மனசு மாறி இப்போ ஒரு நல்ல ஒரு முடிவை சொல்லியிருக்காரு. பார்க்கலாம் அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.